அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடியின் மீது கடும் கோபத்தில் உள்ள கே பி முனுசாமி மற்றும் ஜெயக்குமார். அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு எக்காலத்திலும் கூட்டணி வைக்காது. அதிமுகவிற்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை என பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் இருந்து அதிமுகவினர் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். குறிப்பாக ஜெயக்குமார், K P Munusamy, R P Udhayakumar, C V Shanmugam, Edappadi போன்றவர்கள் மட்டுமே இதை திரும்ப திரும்ப கூறி வருகிறார்களே தவிர மற்றவர்கள் யாரும் இதை குறிப்பிடுவது இல்லை. குறிப்பாக கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்ற கனவில்தான் இருந்து வருகிறார்கள். அதிலும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் தங்கமணி, வேலுமணி போன்றவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்க தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார்கள். எடப்பாடி பழனிச்சாமி எப்படித்தான் முட்டுக்கட்டை போட்டாலும் கூட அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு பேசுவதையோ அல்லது அவர்களோடு உறவாடுவதையோ இதுவரையிலும் நிறுத்தவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலை சந்திப்பதற்காக மெகா கூட்டணியை உருவாக்க திட்டமிட்டுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தினாலும் கூட இதுவரையிலும் தமிழக வெற்றிக் கழகம் பிடிகொடுத்து பேசவில்லை. மேலும் தமிழக வெற்றிக் கழகம் கொடுக்கக்கூடிய நிபந்தனைகள் அனைத்துமே எடப்பாடி பழனிசாமிக்கோ அதிமுகவிற்கோ ஏற்புடையதாக இல்லை என்று கூறப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் இறுதி நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டிய சூழ்நிலை அதிமுகவிற்கு ஏற்படும். எனவேதான் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இரண்டு வாரங்களுக்கு முன்பு ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய போது, எங்களுக்கு திமுக மட்டுமே எதிரி, மற்ற கட்சிகள் எதுவுமே எதிரி இல்லை என குறிப்பிட்டிருந்தார். அதன்படி பார்க்கும் பொழுது நாங்கள் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைப்போம் என்பதை சூசகமாக தெரிவித்தார் என்றே கூறப்படுகிறது. அதே சமயத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்பாக செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமியோ, தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் உள்ளது, அதற்குள்ளாக பாஜக கீஜக கூட்டணி என்று என்னிடம் வராதீர்கள், இன்னும் ஆறு மாத காலத்திற்கு பின்பு என்னிடம் கேள்வி கேளுங்கள் என கூறியிருந்தார். இது தற்பொழுது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. இப்படி கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து ஒரு பக்கம் சென்று கொண்டிருந்தாலும் கூட அதிமுகவை சேர்ந்த ஜெயக்குமார், கே பி முனுசாமி, ஆர் பி உதயகுமார் போன்றவர்கள் எடப்பாடி பழனிசாமியின் மீது மிகுந்த கோபத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஏனெனில் எடப்பாடி பழனிச்சாமி சொல்லித்தான் பாரதிய ஜனதா கட்சியை கடுமையாக இவர்கள் மூவரும் விமர்சித்தார்கள். குறிப்பாக மோடி, அமித்ஷா, அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன் என அனைவரையுமே விளாசி தள்ளினார்கள். மேலும் அண்ணாமலையினுடைய உருவ பொம்மையை கூட இவர்கள் எரித்தார்கள். இப்படி பாரதிய ஜனதா கட்சியோடு இனிமேல் கூட்டணி வைக்க மாட்டோம் என்ற கனவில் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியை கடுமையாக விமர்சித்து வந்தார்கள். ஆனால் மீண்டும் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு தயாராகி வருவதை பார்த்த இவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்து வருவதாக கூறப்படுகிறது. ஏனெனில் இனிமேல் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என்று நாம் இருமாப்போடு இருந்து விட்டோம். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு தான் கூட்டணி அமைப்பார் போன்று தெரிகிறது. அவ்வாறு கூட்டணி அமைத்தால் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களோடு நாம் எவ்வாறு சமரசமாக சுமூகமாக பேச முடியும், அவர்களை எவ்வாறு முகம் கொடுத்து பார்க்க முடியும் என்ற தர்ம சங்கடமான சூழ்நிலையில் இவர்கள் உள்ளதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி வேண்டுமென்றே இவர்கள் மீது பொய் வழக்கு அல்லது ஐடி ரைடுகளை ஏவக்கூடும். இவை அனைத்தும் இவர்களுக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறும் என இவர்கள் நம்புவதாக சொல்லப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ அதிமுகவினர் பாரதிய ஜனதா கட்சியோடு யாரோடும் பேசக்கூடாது, அவர்களோடு பழகக்கூடாது என தொடர்ந்து கூறி வருகிறார். ஆனால் இவரோ பொதுவெளியில் பாரதிய ஜனதா கட்சியோடு நெருக்கமாக பேசி வருகிறார். இவர் மட்டும் பேசலாம், நம்மை பேசக்கூடாது என்று குறிப்பிடுகிறார். இது எந்த விதத்தில் நியாயம் என்றும் கேள்வி எழுப்பி வருகிறார்களாம். மேலும் சமீபத்தில் எஸ் பி வேலுமணி மகனான விஜய் விகாஸ் அவர்களினுடைய திருமண வரவேற்பு விழா கோயம்புத்தூரில் நடைபெற்றது. அந்த விழாவிற்கு செல்வதற்காக எடப்பாடி பழனிச்சாமி விமான நிலையத்தில் காத்து கொண்டிருக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அதே விமான நிலையத்தில் விமானத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பொழுது இருவரும் கால் மணி நேரம் பேசிக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. இது கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை இல்லை என எடப்பாடி பழனிச்சாமி கூறினாலும் கே பி முனுசாமி எடப்பாடி பழனிசாமிக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நீங்கள் சி பி ராதாகிருஷ்ணனோடு என்ன பேசினீர்கள் என்று கேள்வி கேட்டதாக சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிச்சாமி கடும் கோபத்தோடு அவருக்கு பதிலளித்தாலும் கூட அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. ஏனெனில் நான் பொதுச் செயலாளர், என்னிடமே நீ கேள்வி கேட்கின்றாயா என்ற ஆதங்கம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிச்சாமி சொல்வதை கட்சியினர் எவரும் கேட்கவில்லை என்பது மற்றும் ஒரு தொடர்கதையாக இருந்து வருகிறது. நன்றி.